வேலன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம வேலன் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரஞ்சித் வந்து அவங்க அப்பா அடித்ததுனால பேச்சி அம்மா வந்து நீ வேலைக்கே போகக்கூடாதுன்னு வேலன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதனால சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்க வீட்டோட குட்டி பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னது, ரத்னவேல் பாண்டியனும் வேலனும் பிரிஞ்சிருவாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இவங்களோட சண்டையெல்லாம் பெருசாலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து வேலன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க சொல்கிறியா அப்படின்னு. நிச்சயம் இதெல்லாம் நடக்காமல் போயிடுச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வில்லன்கள்லாம் வந்து அடுத்த திட்டம் போட்டுருவாங்க. ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். ரஞ்சித்து தான் வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பத்துக்காக வந்து கரெக்டாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரஞ்சித்தெல்லாம் வந்து எங்கள் அப்பா வந்து வேலைக்கெல்லாம் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. அப்போனா வேதநாயகி வந்து சேர்க்க சொன்னாங்கன்னா அவன் திறமைக்கெல்லாம் வந்து இங்கெல்லாம் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் வந்து செட் ஆக மாட்டாங்கிற மாதிரி தான் வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இன்னிலேருந்து நான் விடுதலைங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து எழுதி வைக்கிறாங்க. இதை வந்து வேலனோட தங்கச்சி வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து அவங்க அண்ணன்ட்ட வந்து பேச வராங்க. அண்ணா, இது மாதிரி அம்மா வந்து என்ன தெரியுமா எழுதி வச்சுருக்காங்க, நீனே பாரு அப்படின்னு சொல்லும்போது, இன்னிலேருந்து விடுதலையா, பாத்தியா, நீ இனிமேட்டு வர தேவையே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வேலனோட தங்கச்சி சொல்லும்போது வேலன் வந்து பேசுகிறாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து கால் பண்ணுவாங்க பாருன்னொன்னே கால் வந்துருச்சு அந்த இடத்துல. என்ன சார் வேலைக்கெல்லாம் வருவீங்களா மாட்டீங்களாங்கிற மாதிரி கேட்குறப்ப அந்த இடத்துல பேச்சியம்மா வந்து எடுத்துடுறாங்க. வேலனோட அம்மா, என்னம்மா எப்படி இருக்கீங்க, நீயும் வந்து எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சிக்காம வேலனை வேலைக்கு கூப்பிட வந்திருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் நான் எதுவும் சொல்லுவேனா, நிச்சயம் சொல்லலாம் வாய்ப்பே இல்லை. நீங்கள் நியாயமான முடிவாக தான் இரு எடுத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கும் வந்து கௌரவம்லாம் இருக்குல்ல, நிச்சயம் வந்து எதுவாக இருந்தாலும் கரெக்டாக வந்து முடிவு எடுத்திருப்பீங்க. எங்கள் அப்பா வந்து ஏகப்பட்ட ஆளெல்லாம் வந்து இன்டர்வியூ வந்து எடுத்துக்கிறாங்க. அதனால் நிச்சயம் வந்து வேலனை வீட்லேயே வந்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது வேலை வந்து கிடைக்கும், அதை சொல்ல தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சோன்னே மேடம் மேடம்ங்கிற மாதிரி வேலன் வந்து பேச பார்க்குறாங்க. டேய், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எங்கள் அப்பாவே அங்கே மாதம் வந்து வரதான் போகிறாங்க, உன்னை கூட்டிகிட்டு தான் வரப்போகிறாங்கங்கிற மாதிரி வள்ளி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப, இனிமேட்டு அந்த வீட்டுக்கே நீ போகக்கூடாதுன்னு பேச்சியம்மா வந்து சொல்லிட்டு அப்படியே அவங்க கிச்சனில் வந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த வீட்டோட ஓனர் இருக்காங்களே அவங்களும் அவங்க பொண்ணு ரேணுகாவும் வந்துடுறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் வேணாம் ஏன் பிஸ்னஸ் எடுத்து பார்க்க வேண்டியதானே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் உங்கள் அன்பு கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். இருப்பினும் வந்து என்னால் ஐயாவை விட்டு பிரிஞ்செல்லாம் வர முடியாதுன்னு வேலன் வந்து சூப்பராக சொன்னோன்னே அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. என்னத்தை எங்கள் அப்பா வந்து பிஸ்னஸை வந்து மாப்பிள்ளைகிட்ட கொடுக்கணுன்னு தான் ஆசைப்பட்டாங்க, ஆனால் அவர் வந்து வாங்கிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது, விடுமா என்னைக்கா இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும், நீ எதுக்கும் கவலைப்படாதானே பேச்சியம்மா சொல்லி அந்த இடத்துல அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ரத்தனவேல் பாண்டியன் வந்து எப்போதும் போல் காரில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பேர் வந்து பாதுகாப்பாக வந்து நிற்கும்போது, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்னொன்னே அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க சோலோவா. நம்ம ரத்னவேல் பாண்டியன் மட்டும், ஐயா வாங்கய்யா வாங்கய்யா, என்னப்பா நான் வரலாம்ல, என்னையா இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை வந்து கேட்குறீங்க, இது உங்கள் வீடு மாதிரி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கீங்களான்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசும்போது, ஏயா உட்காரியா அப்படின்னு சொல்லி வேலனோட அப்பாவை வந்து உட்கார வைக்கிறாங்க. ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, சரி அதெல்லாம் இருக்கட்டும்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் இன்னும் சாப்பிடலை அப்படின்னு சொல்லும்போது, ஐயா இருங்கய்யா பத்து நிமிஷத்தில் வந்து சமையல் வந்து சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மா வந்து தடபுடலாக வந்து விருந்து வந்து வைக்கிறாங்க. சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னொன்னே அப்படியே வந்து எல்லாரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து உட்காந்து வந்து சாப்பிட்றாங்க. அவர் வந்து நம்ம ரத்னவேல் பாண்டியன் வந்து அவர் கையாலேயே வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு பசஞ்சு பசஞ்சு வந்து ஊட்டி விட்றாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவ்வளோ அன்புக்கும் பாசத்துக்கும் நம்ம கட்டுப்பட்டு இருக்கிறதுனால தான் வேலன் வந்து இப்போ என்ன சொல்லி நம்ம தடுத்து நிப்பாட்டுறது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி பேச்சியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பேச்சியம்மா சமையல் வந்து தூள் பண்ணிட்டம்மா அப்படின்னு சொல்லி விருந்து சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னொன்னே, அம்மா நான் என்னம்மா பண்ணணும், ஐயா போறாருமா அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா நீயும் போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம்னோடனே காரில் வந்து ஏறி வந்து உட்காருனாங்க. நம்ம ரத்னவேல் பாண்டியனும் பக்கத்தில் வந்து வேலன் எப்போதும் போல் அவர் சீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வேலன் வந்து அப்படியே ஐயாவை பெருமிதமாக வந்து பார்க்குறாங்க. இது நாள் வரைக்கும் ஐயாவை இவ்வளோ சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக பார்க்கும்போதே, வேலா சின்ன வயசில் எங்கள் பாட்டி கையால் நான் சாப்பிட்ருக்கேன், அது எவ்வளோ தெரியுமா ருசியாக இருக்கும், அதே மாதிரி தான் உங்கள் வீட்டு சாப்பாடும் இருக்குது. இன்னமும் வந்து சாப்பிட்ட சாப்பாடெலாம் வந்து கையில் வந்து அப்படியே இருக்குப்பா, அவ்வளோ கைமணம் மாறாமல் இருக்குது. ஐயா நான் வேணால் மூணு வேளையும் நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு வந்து கொண்டு வந்துட்டா? டேய் நான் கேட்கலனாலும் நீ கொண்டு வரேன்னு நல்லா தெரியும்டா, ஆனால் இது மாதிரி விருந்து சாப்பாடெலாம் வந்து எப்பயாவது தான்டா சாப்பிட்ணும், டெய்லியும் சாப்பிடலாம் முடியாது, அப்படி இருந்தால் தான் அதுக்கான வேல்யூ வந்து எப்போதுமே வந்து மனசில் வந்து இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேதநாயகி வந்து ஒரு அதிரடியாக திட்டம் போடுறாங்க. நாலஞ்சு பேரை வந்து வர சொல்லியிருக்காங்க அவங்க வீட்டுக்கு. என்னம்மா திடீர்னு எங்களை எல்லாரையும் வந்து வர சொல்லியிருக்கீங்களே, இனிமேட்டு வேலன் இருக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம ரஞ்சித் தான் இருந்து பார்த்துக்க போகிறான், அதனால் உங்களோட ஆதரவு எல்லாம் ரஞ்சித்துக்கு தான் கொடுக்கணும். அம்மா உங்களோட அடுத்த வாரிசை வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இதை வந்து பெருசாக கிராண்டாக வந்து மீட்டிங் மாதிரி வச்சு அதில் வந்து சொல்லியிருக்கலாமே. சொல்லியிருக்கலாம் தான், இருப்பினும் வந்து இவனும் வந்து அடிப்படையிலேருந்து எல்லாம் கற்றுக்கணும். உங்களோட ஆதரவு எல்லாம் வந்து என் பையனுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்பா இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது கார் வந்து மாதம் வந்து நிற்குது. சரி நான் வந்து ரத்னவேல் பாண்டியன்ட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு கார்லேருந்து மாசம் வந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்தோடனே வேலன் வந்து வாசல்லேயே வந்து தான் நிற்கிறாங்க. இன்னும் வீட்டுக்குள்ளே வந்து வரல. என் பையன் தான்ப்பா இனிமேட்டு உன் இடத்துல இருந்து பார்த்துக்க போகிறான். ஏன் இடத்துல இருந்தா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வேலன் வந்து வந்துட்டாங்க. பாத்தியா இவங்க என்னெல்லாம் திட்டம் போட்டு வச்சாங்க, ஆனால் கடைசியில் வந்து வேலன் தான் என்றைக்குமே மாஸ், இவங்க ரெண்டு பேரையும் வந்து அரை மணி நேரம் கூட பிரித்து இருக்க முடியாதுன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து இது எல்லாத்தையும் வந்து மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தாங்கிற மாதிரி குட்டி பாப்பாவும் நம்ம வள்ளியும் ஹாப்பியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சரிப்பா நீ தான் வந்து இருக்கணும்னு ஆசைப்படுற ரஞ்சித்து, உனக்கு திறமை இருக்கா இல்லையான்னு நான் உன்னை சோதிச்சு பார்க்குறேன். நீ வந்து அடுத்த மீட்டிங் நமக்கு எப்போன்னு கேளுன்னொன்னே இது மாதிரி இந்த டேட் வந்து சொல்கிறாங்க. எந்த இடத்துலப்பா நடக்குதுன்னொன்னே அடுத்த ஃபோன் கால் பண்ணி பண்ணுறாங்க. எதுக்காகப்பா அந்த மீட்டிங் நடக்குதுன்னு கேட்டோன்னே அதுக்கு ஒரு விளக்கம் வந்து சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணி கேட்டு சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம்ப்பா அந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்க போகிறான்னு சொன்னோன்னே இதே மாதிரி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வந்து பத்து பதினஞ்சு கால் வந்து பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வேலா உள்ளே வாப்பான்னொன்னே வேலா வந்து உள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே இது மாதிரி எப்போ மீட்டிங்னு கேளுன்னொன்னே ஒரே ஃபோன் காலில் இருபது கேள்விக்கும் வந்து ஆன்சர் சொல்கிறாங்க அந்த இடத்துல. பாத்தியா இதுதான் வேலை. எனக்கும் வந்து ஐடியா சொல்லிகிட்டு இருக்கான். ஐயா நீங்கள் இது மாதிரி அந்த இடத்துல ஒரு மூணாயிரம் பேருக்கு வந்து இது மாதிரி வேட்டி சட்டை இது மாதிரி வந்து சின்ன சின்ன இதெல்லாம் வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே வேலா சூப்பராக வந்து சொல்லிட்ட பாரு. இவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் இருபது ஃபோன் அடித்து விளக்கத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்குறான். இதுவே ஒரே ஃபோன் காலில் ஒரே நிமிஷத்தில் வந்து எனக்கும் சேர்த்து ஐடியாலாம் சொல்லிகிட்டு இருக்கான். இப்போ நான் இந்த இடத்துல யாரை நான் வேலைக்கு வச்சுருக்கணும், நீயே யோசிச்சுப்பாரு, யார் தேருவான் யார் தேற மாட்டான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகிட்டே வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல ரத்னவேல் பாண்டியன். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.